யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த மானஸ்தன் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாண்டிமுனி, மடப்புரங்காளி, திருப்பரங்குன்ற முருகன், திருச்செந்தூர் முருகன், கணக்கம்பட்டி சித்தர் இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி தப்பிச்சிட்டாங்க. பாவம் அந்த ஔவையார் பாட்டி இன்றைக்கி மாட்டிக்கிட்டு. அந்த ஔவையார் பாட்டி என்ன செஞ்சுருக்குன்னா, வீட்டுக்கு போனப்போ கையில் இருக்க கம்பு எடுத்து இவன் கண்ணை நோண்டி இருந்தா இவன் வந்து சரியாக வந்திருப்பான். காலையிலே உட்காந்து இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க ரெண்டு பேரும் உட்காந்து. இன்னைக்கு பிறந்த நாளுமா அவ அவ வந்து உட்காந்து பேசுகிற பேச்ச பாருங்க. அவ நாடுற மாதிரி தான் அவள் வாயும் நாறுது எப்போ பார்த்தாலும். சை இங்கே பேசுகிறா கா எப்பவும் இதே நினப்பில் தான் அலையுது போல் ரெண்டும். ம் எது சொன்னாலும் அதில் வந்து இதில் வேற நேற்று வேற பெண்களை பற்றி பேசுகிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு வேணுமா, முத இந்த இந்த சனியன்ட்டேருந்து கா பெண்களை காப்பாற்றுங்க இந்த வலைதளத்தில். அப்படி உட்காந்து பேசுது பிறந்த நாளுமா. ஆ அதுக்கும் அந்த பிறந்த நாள் அன்னைக்கும் அந்த பேச்சு தான். இவளை என்ன ஜென்மம், என்ன பொம்பளை, என்ன மனுஷி. அந்த ஆள் வந்து பல்ல கட்டுறான். இப்போ நல்ல ஒரு மானஸ்தனை என்ன பண்ணுவான், இப்போ யாராவது கேட்டுட்டாங்கன்னா அந்த ஆளுக்கு ஒரு மானம் வந்துடும், ரோசம் வந்துடும், எல்லாம் வந்துடும். அப்போ மட்டும் அவள் பேசுகிறோம், அப்படி பேசுகிறோம், இப்படி பேசுகிறான்ட்டு லைவ்ல உட்காந்து நடிப்பான். ஆனால் ஏன் பேசும்போது திட்ட வேண்டியதுதானே, அப்போ திட்ட மாட்டார். இதுதான் இவங்களோட இது. அப்புறம் வந்து நேற்று அந்த அம்மா ரொம்ப பொங்குறாங்க. இப்போ தான் பதினெட்டு இப்போ தான் பிறந்து ரெண்டு வயசு குழந்தைங்க பிறந்த நாள் கொண்டாடுதுங்க, சரியா? என்னைக்காவது உங்கள் பையனுக்கும் உங்கள் பேரனுக்கும் இந்த மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து இந்த மாதிரி ஆரவாரமாக நீங்கள் ஏதாவது கொண்டாடி இருக்கீங்களா? ம் இந்த வயசில் இந்த இந்த வயசில் சாக போகிற வயசில் உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? முத ம் பிறந்த நாள் கொண்டாடலாம் சரி, அதோ உன் பசங்க வளர்ந்து உன் பசங்களுக்கு கொண்டாடுற வயசில் இந்த அம்மா அப்படியே ஒரு ப ஒரு மாதிரியா எனக்கு அவங்க கேக்கு போடுறாங்க, இப்போ இவங்க கேக்கு போடுறாங்கன்ட்டு அவ்வளோ ஒரு இதாக கொண்டாடுறீங்களே. இந்த நீங்கள் கொண்டாடுறது தப்பு சொல்லலை, ஆனால் இதே மாதிரி உங்கள் பசங்களுக்கும் கொண்டாடி இருக்க வேண்டியது தானே. அதுக்கெலாம் உங்களுக்கு பணம் இருக்க மாட்டேக்கு, கையில் இருக்காது, பசங்கனாலே உங்களுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இது வந்து ஒன்று ஒன்று பேசிச்சு பாருங்க, எனக்காக ஏன் பழுவோடா அப்படி சொல்லிச்சு பாருங்க. அப்புறம் அப்படியே பேச மாற்றிட்டு அப்படியே அது மூஞ்சி பாருங்க, ஐயோ சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பேச மாட்டேன். இதே நேற்று லைவ்ல உட்காந்துட்டு பாத்தியா நான் அந்த ஆளை பிளாக்ல போட்டேன், நான் எடுத்திருக்கேன்னா இதுதான் நான் அப்படின்னு பெரிய கெத்தாக உட்காந்து பேசினாலும் இன்னைக்கு பார்த்துக்கோங்க. ம் அந்த அவங்கெல்லாம் எப்படி தான் இவ் இவ்வளோ திட்டு இவ்வளோ இது வாங்கி என்ன நடக்குன்னே தெரில. அது இவன் வந்து இன்னைக்கு ஏன் பலோடா அதுலேயே தெரியுதா ஏதோ ஒரு இது இவங்க உண்மையாக இருக்கிறவங்க, சரியா?
அப்புறம் வந்து இந்த மானஸ்தனை வந்து அவங்க கூப்பிடலையா, அதனால் இவங்க வந்து அந்த மானஸ்தனுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவாங்களாம். சரி, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இவங்களுக்காண்டி அவ்வளோ இது பார்த்து பார்த்து பண்ணுற நீங்கள் ஒரு முட்டை கொடுக்கணுன்னா கூட யோசிக்கிங்க. எது பண்ணாலும் கூட அவர் அவர் சம் அவர் வந்து நல்லா இருக்கணும், அவர் உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும், பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணுறேன், பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணுறேன். நீங்கள் அவ்வளோ பேசுகிறீங்களே. குடிக்கிறது உடம்புக்கு கெட்டதுன்னு தெரியாதா? அதை ஏன் குடிக்க வைக்கிறீங்க? அப்புறம் கண்ட கண்ட மருந்துலாம் சாப்பிட்றாங்களா, மாத்திரைலாம், அதை ஏன் அது சாப்பிட்டாலாம் உடம்புக்கு கெட்டது இல்லையா? ம் அதெல்லாம் ஏன் பண்ண வைக்கிங்க? அப்போ உங்களுக்கு தேவைன்னா, உங்களுக்கு சந்தோஷம்னா நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அது வந்து அப்போ உடம்புலாம் கெட்டு போனால் பரவாயில்ல. ஆனால் ஏதாவது ஒரு சாப்பாட்டு விஷயத்துலேயோ மற்ற விஷயத்துலேயோ மட்டும் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணுறீங்களா? ம் சூப்பர், பார்த்துக்கங்க. இவங்க பார்த்து பார்த்து, ஏன்னா நீங்கள் நாள் குறிச்சவங்க தானே, இன்னும் ரெண்டு வருஷத்தில் போயிடுவாங்கன்ட்டு அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே சோலி முடிக்காமல் விட மாட்டீங்க. அது வரைக்கும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த ஆளையும் முடிச்சுட்டு போயிடலாம், அப்படி தானே? நல்லா தெரியுது உங்கள் இதில். இனிமேலாம் பேசாதீங்க சரியா? நாங்கள் வந்து அவருக்கு எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறேன், பார்த்து பார்த்து பண்ணுறேன், நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணுறதுலாம் எங்களுக்கு நல்லா தெரியும் சரியா? அப்படியே லைவில் உட்காந்துட்டு ரொம்ப இது மாதிரி அப்படியே பேசுறது, எல்லாமே நான் அவருக்காண்டி தான் வாழ்கிறேன், அவருக்காண்டி தான் பார்க்குறேன், அவருக்காண்டி தான் இருக்கிறேன்ட்டு. இப்போ அந்த ஆள் இல்லைன்னா நீங்கள் அடுத்த இது பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுதான் உங்களோட இது. இப்போ இருக்கிற வரைக்கும் எப்படியாவது ஐஸ் வச்சு எப்படியாவது உங்கள் காரியத்தை சாதிச்சுக்கணும் ஒரு வீடு வாங்குற வரைக்கும். அதனால தான் இவ்வளோ இது பண்ணுறீங்க. அப்புறம் அந்த அம்மா நீங்கள் வந்து வேண்டான்னு சொல்லிட்டீங்க, சரி எல்லாமே இது பண்ணிட்டீங்க. அப்புறம் உட்காந்துட்டு நீங்கள் காலையில் அவருக்கு சப்போர்ட் வேறு பண்ணி பேசுகிறீங்க. ஏன் சப்போர்ட் பண்ணுறீங்க? அதுக்கப்புறம் சப்போர்ட் இன்னொன்று அந்த இந்த இவங்கள வந்து அவ்வளோ திட்டுறாங்க, அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லி. அப்புறம் அந்த மானஸ்தன் சொன்னார் ஒரு இது, ரெண்டு கண்டத்துலேருந்து தப்பிச்சிட்டாராம், மூணாவது கண்டம் வந்து மாட்ட போதான். ரெண்டு கண்டம் உங்களுக்கு வரும்போதும் நீங்கள் தனியாவா இருந்தீங்க? உங்கள் கூட கண்டத்தையே வச்சுட்டு அலையும் போது ரெண்டு கண்டம் இல்லை, நான் நீங்கள் வந்து லைஃபு ஃபுல்லாக உங்களுக்கு கண்டம் தான் சரியா? நீங்கள் அந்த கண்டத்தை விட்டு நவுண்டாதான் உங்களுக்கு உங் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது இதுங்கும். அதுலேயும் வேற அவன் மூணாவது கண்டம் வந்து இவங்களால தான், இவங்க தான் அதை வந்து காப்பாற்ற போகிறாங்களாம். நீ கேட்கும் போதே சிரிப்பு வந்துட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த பொம் இந்த இந்த தோழிங்கிறவங்க வந்து நிறையா பேர்கிட்ட நிறைய சிங்கப்பூர் போனாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னுட்டு எல்லாரும் வந்து அவங்கள வந்து அவ்வளோ கேவலமாக அவ்வளோ இதாக பேசுகிறோம். சரி, அப்போ இந்த ஆளும் அதே தப்பை தானே பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான் இதுக்கு முன்னாடி. அது அந்த ஆள் வாயிலே நானும் நிறைய பண்ணிட்டேன் இதுன்னுட்டேன்னு நிறைய அந்த ஆள் வாயாலே தானே சொல்கிறாரு. அப்போ ஏன் நீங்கள் இவங்களை மட்டும் அண்ணே அண்ணேன்ட்டு ஏன் இது பண்ணுறீங்க? இந்த ஆளும் அதே தப்பு தானே. என் ஆம்பளைன்னா அப்போது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. அதனால தான் ரெண்டும் ஒன்றா இருக்குது சரியா? இந்த ஆள் வந்து சும்மா அப்படியே மீடியாவில் வந்து அப்படியே இப்போ வந்து எங்கே அவ மனைவிங்கிறவங்க வந்து உண்மையை சொல்லிடுவாங்க. இவரு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சொல்கிறாரு. அதாவது எப்படின்னா, ஒரு நாள் கொஞ்சம் சொல்லிட்டா அப்போ வந்து மக்கள் மறந்துடுவாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டா நான் தான் என் வாயாலே சொல்லிட்டேனே அப்படி சொல்லி சொல்லலாம்ல. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறாரு. மற்றபடி இதுவும் அந்த இந்த ஆளும் அந்த தோழிங்கிறவங்களும் ஒன்று தான், சரியா? அவங்கள மாதிரி தான் இவங்களும். அதனால ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருமே சளைச்சவங்க கிடையாது, சரியா? நன்றி.